அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா அலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலை. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்க்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹ் தஆலா இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சிருக்கலாம். இன்னும் நமக்கு இன்றைய வியாழன் நமக்கு துஆ கபூலாகக்கூடிய நேரம் இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாளில் நம்ம இந்த ஒரு திக்கரை கொண்டு, இந்த ஒரு சூறாவை கொண்டு இதை நம்ம இந்த ஒரு நாளை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்குறான். இன்னும் நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றான், நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளை போக்குறான். இன்னும் இது வந்து ஒரு அனுபவம் கண்ட சகோதரியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டின ஒரு நிகழ்வு. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூறாவினுடைய ஒரு வசீஃபாவை தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னா அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலேயும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது சோதனைகள் அல்லது கஷ்டங்கள் இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நகர்த்தி கொண்டிருப்போம். அல்லாஹ் தஆலா இந்த ஒரு சூறாவின் மூலம் நம்மளுடைய நாட்டங்களை நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறான். இன்னும் நம்மளுடைய தேவைகளை நமக்கு கபூலாக்குறான். அல்லாஹ் தஆலாவினுடைய மிகப்பெரிய, இன்னும் சொல்லப்போனால் quran ல இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு சூறானே சொல்லலாம். இந்த சூறாவிற்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு இருக்குது. இந்த ஒரு சூறாவை நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தினமும் ஓதி கொண்டு வந்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா நீங்கள் நினச்சதை விட அதிகப்படுத்தி அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதை நசீபாக்குவான். ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு சூறா. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும். தினம் தினம் அந்த கடன் பிரச்சனைகளால் நம்ம அழுது கொண்டிருப்போம். இன்னும் அதை அடைக்கிறதுக்கு தினமும் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு பல சோதனைகளால் நம்ம சூழப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாத தொகையளவு நான் கடன் பட்டிருக்கேன் அப்படின்னாலும் அல்லாஹ் தஆலா மறைமுகமான அவனுடைய கசானாவிலிருந்து எடுத்து நமக்கு மறைமுகமாக உதவி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான். நம்மளுடைய கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுப்பான். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, தடை அதாவது தடங்களாகிக்கிட்டே இருக்குது, நாங்களும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம் அப்படின்றவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி ஒரு நல்ல வரன் அமையணும் நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த முறைப்படி நீங்கள் இந்த ஒரு சூறாவை ஓதி பாருங்கள். இன்னும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி துஆ செய்ய சொல்கிறீங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மிக வேகத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான்.
இது நிச்சயம் நடக்குன்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இன்னும் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியாபாரத்தில், வருமானத்தில், தொழிலில், இப்படி நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நம்ம அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை கேட்போம் இல்லையா? ரிசுக்கில் பரக்கத்தை கொடு ரஹ்மானே, எங்களுடைய ஆண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கையில் வருமானத்தில் பரக்கத்தை கொடு ரஹ்மானேன்னு நம்ம எல்லாருமே நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் துவா செய்யக்கூடியவங்களாக தான் இருப்போம். அப்படிப்பட்ட பரக்கத்துக்காக வேண்டி நியத்துச்சு இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த முறைப்படி நிச்சயம் அது நடந்தே தீரும். அல்லாஹத்தில் நடத்தி காட்டுவான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், இப்படின்னு பல ஆசைகள் இருக்குது. இல்லை வெளியே சொல்ல முடியாத ஆசைகள் இருக்குது, அல்லாஹிற்கு தெரியும், அல்லாஹிற்கு மட்டும்தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க எப்படிப்பட்ட ஆசைகள், ஹலாலான ஹாஜத்துக்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த ஒரு சூறாவின் மூலம் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா அது நிச்சயம் நடந்தே தீரும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி ஒரு கடுமையான நோய் இருக்குது நமக்கோ அல்லது நம்மளை பிடிச்சவங்களுக்கோ நம்மளை சார்ந்தவங்களுக்கோ அப் நம்ம குடும்பத்தில் யாருக்கோ அந்த கடுமையான நோயிலிருந்து அல்லாஹத்தாலா உடல் ஷிஃபாவை கொடுக்கணும். இன்னும் கடுமையான நோய்கள் நம்மளை தாக்காத அளவுக்கு அல்லாஹத்தாலா நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்டவங்க இன்ஷா அல்லாஹ் பூரண உடல் ஆஃபியத்துக்காக, இன்னும் நீண்ட ஆயுளுக்காக, நீண்ட நாள் நம்ம இருந்து அல்லாஹ் அதிக அமல் செய்யணும்னு நியத்து வச்சு கூட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் இந்த ஒரு நோக்கத்துக்காக கூட ஓதலாம். இப்படி நான் சொன்ன நோக்கம் இல்லாமல் வேறு ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் நியத்து வச்சு அல்லாஹ் தஆலா அனைத்து தேவைகளையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த நோக்கமோ அந்த நோக்கத்தை நீயத்தாக வச்சு இந்த ஒரே ஒரு சூறா போதும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நம்ம தாண்டி வர்றதுக்கு, இன்னும் நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிமிடத்தில் நிறைவேற்றுறதுக்கு இந்த ஒரு சூறா போதும். அதுவும் இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இருக்கக்கூடிய நாள். இன்றைய இரவு நமக்கு வெள்ளிக்கிழமை நாள் தான் சொல்லுவாங்க அன்றைய பெரியோர்கள்லாம். இன்றைக்கி இதை ஓதுங்க அதை ஓதுங்க அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை இரவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல தான் நாளை ஜும்மாவுடைய இரவு இன்று இன்னைக்கு இருக்குது நமக்கு. இன்றைய வியாழன் மகரீப தொழுது முடிச்சுட்டு இன்ஷால்லா இந்த ஒரு அமலை நீங்கள் இன்றிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு வாரம் தான் கணக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் இந்த அமலை செஞ்சு முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கும்போது அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்குறா. ரொம்ப வேகத்தில், மின்னல் வேகத்தில் நம்மளுடைய துவாக்கள் கபூலாகுது. அப்படிப்பட்ட அந்த சூரா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா சூரத்துல் யாசின், quran இதயம் என்று பல ஹதீஸ்களில் வருது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போது திரு quran இதயமாகிய இந்த சூரத்துல் யாசினை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த சூறாவினுடைய சிறப்பை பற்றியும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஒரு சூறாவை மட்டும் நம்ம கையில் இறுக பிடிச்சு அல்லாஹ்விடத்தில் இதன் மூலம் இந்த முறைப்படி நீங்கள் ஓதிக்கிட்டே வரும்போது அல்லாஹால மிக வேகத்தில் நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குறான். ஏன்னா நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சகோதரி அவங்களுடைய வாழ்க்கையில் பலனடைஞ்சிருக்காங்க.
அதுவும் வந்து முந்நூற்றி பதிமூணு சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பேரில் அவங்களுக்கு இந்த நன்மையை எத்தி வச்சு இதன் மூலம் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி கேட்கும்போது அந்த உதவியை அல்லாஹத்தில் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அந்த முந்நூற்றி பதிமூணு பத்ரு சஹாபாக்களுமே அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவங்க, இன்னும் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மிக்கவங்க, அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தானவங்க. அப்படிப்பட்ட பரக்கத்தானவங்களை நீங்கள் நீயத்து வச்சு அவங்களுக்காக இன்னும் அவங்களுடைய நன்மைகளுக்கு எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் முன்னிலையில் நீங்கள் அல்லாஹ்வுக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது அவங்களுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குறான், நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தரான். அப்படிப்பட்ட பத்ரு சஹாபாக்களினுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி பதிமூணு. அப்போது இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம முந்நூற்றி பதிமூணு முறை யாசின் ஓதிருக்கணும். என்னடா திடீர்னு முந்நூற்றி பதிமூணு முறை யாசின் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் இது ஒரு சாத்தியமில்லாத விஷயம் மாதிரி தான் தோணும். ஆனால் நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களால் முடியும். அந்த துவாவும் உங்களுக்கு கபூலாகும். ஒரு நாளைக்கு நீங்கள் முப்பத்தைந்து முறை யாசின் ஓதுமாறு நீங்கள் வந்து நீயத்தை வச்சு கணக்கு வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு அப்படின்னா ஐந்து வக்து தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் ஏழு முறை யாசின். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழு முறை, அல்லது நீங்கள் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு முடிக்கணும்னு தோணுதோ அந்த இதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் ஏழு முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் இந்த ஒரு யாசின் சூறாவை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கலாம். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த முறைப்படி நீங்கள் ஒவ்வொரு வக்து தொழுகையிலேருந்து இன்றைய வியாழக்கிழமை மகரிப்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆரம்பிங்க. இன்றைய வியாழக்கிழமை மகரிப்ல ஏழு முறை, இஷால ஏழு முறை, திருப்பி நாளைக்கு ஃபஜருக்கு ஏழு முறை, லுஹருக்கு ஏழு முறை, இப்படி நீங்கள் வந்து முந்நூற்றி பதிமூணு முறை நியத்து வச்சு ஓதி எந்த நாளில் உங்களுக்கு முடியுதோ அந்த நாளில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹால கண்டிப்பாக நிச்சயம் அல்லாஹால நிறைவேற்றி கொடுப்பான். ஏன்னா முந்நூற்றி பதிமூணு சஹாபாக்களுக்கு ஓதி எத்தி வைங்க, ஹதியாவாக ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே ஓதி முடிங்க. அல்லாஹத்தில் அந்த துவாவை கபூலாக்குறான். ஒரு சகோதரி அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த முறையில் ஓதுனாங்க. ஓதி முடித்து கொஞ்ச நாள்லேயே அவங்களுடைய துவாக்களை அல்லாஹத்தில் கபூலாக்குனா, அவங்களுடைய கஷ்டங்களை அல்லாஹத்தில் நீக்குனா. இது அவங்களே நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு சொல்லி நமக்கு தெரிஞ்சது. அதனால் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பலனடையணும் அப்படின்றப்போ இன்ஷால்லா அதுவும் இந்த சிறப்பு வாய்ந்த quran இனுடைய வசனங்களை கொண்டு இந்த சூறாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹத்தாலா நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குவான். இந்த ஒரு அமலை இன்ஷால்லா தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு நியத்து, எனக்கு இது ஒரு நியத்தாக இருக்குது, அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கேன், துவா செஞ்சுட்டே இருக்கேன், எனக்காக வேண்டி நீங்களும் துவா செய்யுங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒருத்தர் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய தேவைகளும் நிறைவேறிச்சு அப்படின்னா அல்லாஹத்தாலாவுக்கு ஷுக்குரு செய்யுங்க. அல்லாஹத்தாலா இதன் மூலம் உதவி செஞ்சுட்டான் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம எல்லாருமே வந்து ஒருத்தருடைய ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தேவையாக தான் இருக்கோம், தேவையுள்ளவர்களாக தான் இருக்கோம், அல்லாஹ்விடத்தில் மன்றாடக்கூடியவங்களாக தான் இருக்கோம். நமக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு உதவி தான் இந்த ஒரு அமல். இந்த ஒரு அமலை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அல்லாஹத்தில் இதில் ஒரு நல்லது வச்சுருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் இது பரக்கத் வாய்ந்த ஒரு அமலாகவும் இருக்குது.
எந்த தேவையும் நமக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள்லேருந்து நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆமீன் நாளை மறுமையில் நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய சாதகமான ஆமீனாக வரும். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா இதன் மூலம் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டா அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபரு வரைக்கும் வரும். அதனால் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் நன்மை இணையத்தை வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல திக்ர்களுடைய சிறப்புகளை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டுக்கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.